வணக்கம். இன்றைய இந்த ஆழமான ஆய்வுக்கு வரவேற்கிறோம். நீங்க கொடுத்த குறிப்புகள், உரையாடல் பதிவுகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது முதலீடு பத்தி ஒரு ம், ஒரு புது கண்ணோட்டம் தெரியுது.
ஆமா.
முதலீட எப்படி எளிமையாக்கலாம், நம்ம வாழ்க்கையோட எப்படி இணைக்கலாங்கிறது தான் முக்கியமா தெரியுது. இந்த ட்ரேட்மேன் ஒரு கருத்து வருதே, அது என்னது? வாங்க அத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
ஆமா, அதோட மைய கருத்து என்னன்னா, முதலீட வந்து வெறும் லாப நோக்கத்தோட மட்டும் பார்க்காம நம்ம கிட்ட இருக்கிற நம்மளோட சொல்ல விஷயங்கள், நேரம், பணம், நம்மளோட ஆற்றல், அதாவது எனர்ஜி, இதை வச்சு எப்படி முதலீடு பண்றதுங்கிறது தான்.
ஓ.
நீங்க கொடுத்த குறிப்புகள்ல முதலீட்டை எப்படி ரொம்ப தனிப்பட்டதா அர்த்தமுள்ளதா மாத்தலாம்னு ஒரு வழி சொல்றாங்க. முதலீட்டு உலகை இன்னும் கொஞ்சம் ஜனநாயகப்படுத்துற மாதிரி.
இந்த ட்ரேட்மேன்னு சொல்றதே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. எதுக்காக இந்த பேர்? நம்ம நேரம், பணம், ஆற்றலை எல்லாம் வர்த்தகம் பண்றதா அர்த்தமா?
குறிப்புகள்ல நேரடியா சொல்லல, ஆனா நம்ம அப்படி புரிஞ்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு கைவினைஞர் எப்படி தன்கிட்ட இருக்கிற கருவிய, பொருளை வச்சு ஒன்ன உருவாக்குறாரோ, அது மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற இந்த நேரம், பணம், ஆற்றல்ங்கிற நம்ம வளங்களை வச்சு முதலீட்டை உருவாக்கலாம். அதனால இருக்கலாம். சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போமா?
ம், சொல்லுங்க.
முதல்ல பணம், மணி, அந்த அம்சத்தை எடுத்துக்கலாம்.
சரி, பணம். இது எப்படி முதலீடோட சேருது? குறுகிய கால நோக்கம்னு சொல்றீங்க.
ஆமா, இது குறுகிய கால தேவைக்காக. இதுல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில எந்த செலவு நமக்கு ரொம்ப பெருசா தெரியுது, எதுக்கு நிறைய காசு போகுது, பெட்ரோலுக்கா, மளிகை சாமானுக்கா, இல்ல அடிக்கடி குடிக்கிற காஃபிக்கா?
ம், ஆமா, சில செலவுகள் அப்படி இருக்கு.
அப்படி நம்ம அதிகமா செலவு பண்ற துறைகள்ல இருக்கிற கம்பெனிகள்ல நம்ம முதலீடு செஞ்சா அந்த செலவுனால வர்ற பாதிப்பை கொஞ்சம் ஈடுகட்ட முடியும். இது ஒரு சுவாரஸ்யமான ஐடியா இல்ல?
ஆமா, கேக்கு நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில எப்படி? இதுக்கு தகவல் எங்க இருந்து கிடைக்கும்?
அதுக்கு நிறைய வழிகள் இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. இப்போ மணி வியூ, வால்நட் மாதிரி செயலிகள் இருக்குல்ல, அது நம்ம செலவை பிரிச்சு காட்டிடும்.
சரி.
அது போக ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரி டெலிவரி ஆப்ஸ், ஊபர், ஓலா மாதிரி போக்குவரத்து ஆப்ஸ், ஏன் நம்ம bank statement, credit card statement கூட போதும்.
ஓ, அப்ப எல்லாத்தையும் இணைக்கிறாங்க.
ஆமா, இந்த டேட்டாவெல்லாம் வச்சு ஒருத்தரோட செலவுக்கும் அது சார்ந்த முதலீட்டுக்கும் ஒரு பாலம் போட முடியும்னு சொல்றாங்க.
அப்போ ஒருத்தர் ஒரு பிராண்ட் காஃபி நிறைய குடிக்கிறாருன்னா அந்த கம்பெனி பங்குல முதலீடு செஞ்சு அந்த செலவை ஈடு கட்டலாம், அப்படிதானே?
கிட்டத்தட்ட அப்படிதான். முதலீடு ரொம்ப தனிப்பட்ட அனுபவமா மாறிடும்.
சரி, இது வந்து பணம், குறுகிய காலத்துக்கு. அடுத்தது நேரம், டைம் பத்தி என்ன சொல்றாங்க? இது நடுத்தர கால நோக்கமா?
அதேதான். நேரம் வந்து நடுத்தர கால முதலீடு. இது என்னன்னா, நம்ம நம்ம நேரத்தை அதிகமா எங்க செலவழிக்கிறோமோ, அதாவது நம்ம தொழில், நம்ம வேலை, நம்ம நிபுணத்துவம் இருக்கிற துறை, அதுல முதலீடு பண்றது.
புரியுது. இப்போ நான் ஐடில இருக்கேன்னா ஐடி கம்பெனிலும் முதலீடு பண்றது மாதிரி.
ஆமா. இல்ல உங்களுக்கு விளையாட்டுல ஆர்வம் அதிகமா இருக்கலாம், விவசாயம் தெரிஞ்சிருக்கலாம். உங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயம் இருக்கிற, புரிதல் இருக்கிற துறைகள்ல முதலீடு செஞ்சா அது சம்பந்தமான நியூஸ், மாற்றங்கள்லாம் உங்களுக்கு ஈஸியா புரியும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். நமக்கே தெரிஞ்ச துறைனா கொஞ்சம் ஈடுபாடும் இருக்கும். சும்மா மார்க்கெட்டே பார்த்துட்டு இருக்க வேண்டிய தேவையும் குறையும், இல்லையா?
நிச்சயமா. அந்த துறையோட போக்கு, சவாலெல்லாம் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு புரிதல் இருக்கும். குறிப்புகளை சொல்ற மாதிரி இதுக்காக ஒரே துறையில மட்டும் போடணும்னு இல்ல.
ம்.
ஒரு ஐடி ஆளுக்கு டெக்னாலஜி தெரியும், அதே சமயம் சினிமா பிடிக்கும்னா பொழுதுபோக்கு துறை கம்பெனிகளையும் பார்க்கலாம். நம்ம நேரமும் அறிவும் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் முதலீட்டை யோசிக்கலாம்.
இது நல்லா இருக்கு. சரி, மூணாவது ரொம்ப முக்கியமானதுன்னு தோணுது, ஆற்றல், எனர்ஜி. இது நீண்டகால நோக்கங்களோட இருக்குன்னு குறிப்புகள் சொல்ற மாதிரி இருக்கே, இது என்ன?
ஆமா, உண்மைதான். ஆற்றல்ங்கிறது வந்து முதலீட்டை வெறும் பண விஷயமா மட்டும் பார்க்காம நம்மளோட தனிப்பட்ட மதிப்புகள், நம்ம நம்பிக்கை, நம்ம எதிர்கால கனவு, நம்ம சமூக அக்கறை, இதோட எல்லாம் இணைக்கிறது.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பசுமை ஆற்றல் தயாரிக்கிற கம்பெனில முதலீடு பண்ணலாம். இல்ல இயற்கை விவசாயத்தை ஆதரிக்கிறீங்கன்னா அது சார்ந்த கம்பெனில பண்ணலாம்.
அப்போ இது லாபத்தை தாண்டி நாம நம்புற ஒரு விஷயத்துக்காக, ஒரு நோக்கத்துக்காக முதலீடு பண்ற மாதிரி, பணத்துக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கற மாதிரி இருக்கு.
பந்தம் உருவாகும்னு சொல்றாங்க.
ஆஹா.
இது வந்து பணத்துக்கு மதிப்பை தாண்டி ஒரு நோக்கத்தை கொடுக்குது. நீங்க எப்படிப்பட்ட உலகத்துல வாழ விரும்புறீங்களோ அந்த உலகத்தை உருவாக்க உதவுற கம்பெனிகளுக்கு உங்க பணத்தால ஓட்டு போடுற மாதிரி.
வாவ், இது முதலீட்ட பத்தின மொத்த பார்வையுமே மாத்துதே. சரி, இந்த டிரேட்மேன் அணுகுமுறை நல்லா இருக்கு. ஆனா நீங்க கொடுத்த ஆதாரங்கள்ல இப்போ இருக்கிற மார்க்கெட்ல நிறைய குழப்பங்கள் இருக்குன்னு சொல்றாங்களே, என்ன மாதிரி குழப்பம்?
ஆமா, குறிப்பா சில ஃபைனான்ஸ் ப்ராடக்ட்ஸை சுத்தி நிறைய தப்பான புரிதல் இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. உதாரணத்துக்கு ஒரு எல்ஐசி பாலிசி எடுத்துக்கோங்க.
ம்.
நிறைய பேர் அதை முழுசா இன்சூரன்ஸ் மட்டும் நினைக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள ஈக்விட்டி, டெட் சார்ந்த முதலீட்டு கூறுகளும் இருக்குங்கிறது பலருக்கும் தெரியறதில்ல.
ஆமா ஆமா, அது உண்மைதான். வெறும் இன்சூரன்ஸ்னு வாங்குவாங்க, ஆனா ரிட்டர்ன் மார்க்கெட்டை பொறுத்து மாறும். வேற என்ன உதாரணம்?
அதே மாதிரி எஸ்பிஐ மாதிரி பெரிய பேங்க் எடுத்துக்கிட்டா அவங்க பேங்கிங் லோன் மட்டும்தான் பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க S B I mutual fund, S B I life இன்சூரன்ஸ்னு mutual fund இன்சூரன்ஸ்னு எவ்ளோ தீவிரமா இருக்காங்க.
ஓ, ஆமா இல்ல.
இப்படி ஒரு கம்பெனியோட இல்ல ஒரு ப்ராடக்டோட உண்மையான தன்மை, அதுல என்னெல்லாம் இருக்கு, ஈக்விட்டி, டெட், இன்சூரன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல தெளிவில்லாம மக்கள் குழம்பிடுறாங்க.
சரிதான்.
இந்த ட்ரேட்மேன் ஐடியாவோட ஒரு நோக்கமே இந்த மாதிரி குழப்பங்களை நீக்கி ஒரு தெளிவான புரிதலை கொடுக்கறது தான்.
தெளிவு முக்கியம். கொழுப்புன்னு சொல்லும் போதே derivatives பத்தியும் உங்க குறிப்புகள்ல வருது. அதுல தொண்ணூறு பர்சன்ட் மேல நஷ்டம்னு சொல்றது பயமா இருக்கே, ஏன் அப்படி?
ஆமா, derivatives பத்தி ஒரு பெரிய தவறான புரிதலே இருக்கு. அத ஏதோ ஷார்ட்கட்ல பணம் சம்பாதிக்கிற வழி, ஒரு சூதாட்டம் மாதிரி நிறைய பேர் பார்க்கறாங்க. அதனால தான் அந்த மாதிரி ஒரு மோசமான ரிசல்ட். ஆனா உண்மையில அதோட நோக்கம் அது இல்ல.
அப்போ அதோட உண்மையான நோக்கம் என்ன? எதுக்காக அதை கொண்டு வந்தாங்க?
முக்கியமா அது ஹெட்ஜிங் பண்றதுக்கான டூல். அதாவது உங்ககிட்ட இருக்கிற பங்குகள் விலை இறங்கிடுமோன்னு பயந்தா அந்த நஷ்டத்தை குறைக்கவோ தவிர்க்கவோ டெரிவேட்டிவ்ஸை பயன்படுத்தலாம். ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி.
ஓ, பாதுகாப்புக்கா?
ஆனா இப்ப என்ன நடக்குது? எந்த பங்கும் கையில இல்லாம சும்மா விலை ஏறும் இறங்கும்னு யூகிச்சு ஸ்பெக்குலேஷன் பண்றதுக்கு தான் அதிகமா யூஸ் பண்றாங்க. இது ரொம்ப ரிஸ்க்.
ம்.
பங்குச்சந்தைனாலே derivatives தான் ஒரு தப்பான பிம்பம் கூட உருவாகிடுச்சு. சில கோச்சிங் சென்டர்ஸ் கூட இந்த ஸ்பெக்குலேஷனை ஊக்குவிக்கிற மாதிரி சொல்லித் தர்றதா உங்க குறிப்புகள் சொல்லுது.
அப்படியா சொல்றாங்களா?
ஆமா, டிரேட்மேன் செயலி வந்து டெரிவேட்டிவ்ஸோட உண்மையான யூஸ் என்ன, அதுல என்ன ரிஸ்க் இருக்குன்னு மக்களுக்கு புரிய வச்சு சரியான வழியை காட்டணும்னு முயற்சி பண்ணுது. மக்கள் நினைக்கிற கருத்துக்கும் நிஜமான பயன்பாட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்க.
அப்போ இந்த டிரேட்மேன் கருத்து முதலீட்டை சிம்பிள் ஆக்குறது மட்டும் இல்ல, தப்பான புரிதலை சரி பண்ணி சரியான கல்வியையும் கொடுக்க முயற்சிக்குது.
கல்வி பத்தி பேசும்போது இப்போ இருக்கிற பங்குச்சந்தை கல்வி முறையும் உங்க ஆதாரங்கள் கொஞ்சம் குறை சொல்ற மாதிரி தெரியுதே. டெக்னோ ஃபண்டான்னு சொல்றாங்க, டெக்னிக்கல் வார்த்தைகள் அதிகம்னு. அது என்ன? அந்த விமர்சனம் ரொம்ப முக்கியம். இப்போ பெரும்பாலும் என்ன நடக்குதுன்னா, எதுக்கு ஒரு கம்பெனியில இன்வெஸ்ட் பண்றோம், அந்த கம்பெனியோட அடிப்படை என்ன, எதிர்காலம் எப்படி இருக்கும்னு ஆழமா யோசிக்காம வெறும் சார்ட்டு, டெக்னிக்கல் இண்டிகேட்டர், நம்பர்ஸ் இதை மட்டுமே வச்சு முடிவு பண்றாங்க. அதான் டெக்னோ ஃபண்டான்னு சொல்றாங்க.
இதுல என்ன தப்பு?
இதுல என்ன பிரச்சனைன்னா, இது முதலீட்டாளருக்கும் அவங்க முதலீடு பண்ற கம்பெனிக்கும் நடுவுல இருக்கிற அந்த தொடர்பை கட் பண்ணிடுது. எல்லாம் வெறும் நம்பர்ஸா கோடுகளா மாறிடுது. கவனம் மொத்தம் குறுகிய கால லாபத்துல மட்டும் போயிடுது.
புரியுது. அந்த கம்பெனி பேர் கூட சரியா தெரியாம கிராஃப் நல்லா இருக்குன்னு வாங்கி விக்கிறது மாதிரி. இதுல ஒரு பிணைப்பே இருக்காது இல்லையா?
அதேதான் இந்த டிரேட்மேன் அப்ரோச் இதை தான் மாத்த நினைக்குது. நமக்கும் நாம இன்வெஸ்ட் பண்ற பொருளுக்கும் சேவைக்கும் கம்பெனிக்கும் ஒரு நேரடி தொடர்பை உருவாக்கணும்னு பாக்குது. உங்க குறிப்புகள்ல ஒரு உவமை வருது.
சொல்லுங்க.
ஒரு பொற்கொல்லர் எப்படி தங்கத்தை நல்லா புரிஞ்சு அதுல இன்வெஸ்ட் பண்றாரோ, இல்ல நாம வாங்குற அரிசி எந்த விவசாயிகிட்ட இருந்து எந்த மில்லுல இருந்து வருதுன்னு தெரிஞ்சு முடிஞ்சா அந்த மில்லிலே ஒரு பங்குதாரரானா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு நேரடி உறவை உருவாக்கணும். நடுவுல இருக்கிறவங்களோட ஆதிக்கத்தை குறைக்கணும்.
ஆஹா, நம்ம முதலீடுகளோட ஒரு உண்மையான உறவு வளர்த்துக்கிறது, வெறும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர்ஸ தாண்டி. சரி, இந்த பார்வை ஒருத்தரோட போர்ட்ஃபோலியோவை எப்படி மாத்தும்? டைவர்சிஃபிகேஷன், எஸ்இடிபி பத்தி எல்லாம் கூட குறிப்புகள்ல இருக்கே.
ஆமா, டைவர்சிஃபிகேஷன், அதாவது முதலீட்டை பிரிச்சு போடுறது முக்கியம். எல்லாத்தையும் ஒரே இடத்துல போடக்கூடாது. அதுக்கு பொதுவா சில ரூல்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு ஹண்ட்ரட் மைனஸ் வயசு ரூல்.
ம்.
ஆனா இந்த ட்ரேட்மெண்ட் பார்வை என்ன சொல்லுதுன்னா, அப்படி பிரிக்கும்போது கூட ஏன் பிரிக்கிறோம், எதுல போடுறோம்னு தெளிவு வேணும். சும்மா நம்பரை பிரிக்காம நோக்கத்தை பிரிக்கணும்.
நோக்கத்தை பிரிக்கணுமா? ஓகே. இந்த எஸ்டிபி சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் பிளான் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது எப்படி இதுல வருது?
எஸ்டிபிங்கிறது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ல இருந்து இன்னொன்னுக்கு மாச மாசமோ இல்ல குறிப்பிட்ட இடைவெளியிலயோ ஒரு தொகையை ஆட்டோமேட்டிக்கா மாத்துறது. உதாரணத்துக்கு கொஞ்சம் ரிஸ்க் கம்மியான டெட் ஃபண்ட்ல இருந்து வளர்ச்சி வாய்ப்பு அதிகமுள்ள ஈக்விட்டி ஃபண்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை மாத்துறது.
சரி.
உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இது நம்ம பணத்தை தேவைக்கேத்த மாதிரி வெவ்வேறு நோக்கங்களுக்காக, குறுகிய காலம், நடுத்தர காலம், நீண்ட காலம், பாதுகாப்பு, வளர்ச்சி, சரியான இடத்துக்கு நகர்த்துற ஒரு கருவி.
ஓ,
இது சும்மா பணத்தை இடமாத்துறது இல்ல, நம்ம பணத்துக்கு ஒரு நிறத்தையும் ஒரு நோக்கத்தையும் கொடுக்கறது. இந்த பணம் எதுக்கு தேவை, எங்க இருந்து வரணும், எங்க போகணும்னு ஒரு தெளிவான திட்டத்தோட பண்றது.
பணத்துக்கு நிறமும் நோக்கமும் கொடுக்கிறது. இது கேட்கவே நல்லா இருக்கு. இது மார்க்கெட் ஏற்ற இறக்கத்துல பதட்டப்படாம இருக்கவும் உதவும் நினைக்கிறேன்.
நிச்சயமா உதவும். ஏன்னா உங்க முதலீட்டுக்கு பின்னாடி ஒரு ஆழமான காரணம், ஒரு நோக்கம் இருக்கும்போது மார்க்கெட் இறங்குனாலோ இல்ல கஷ்டமான நிலைமை வந்தாலும் நீங்க எடுத்த முடிவு மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும்.
ம்.
மறுபடியும் உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி, நீங்க மனப்பூர்வமா நம்புற ஒரு கம்பெனில ஒரு நோக்கத்துக்காக முதலீடு செஞ்சிருந்தா அது தடுமாறினா கூட அதை சப்போர்ட் பண்ண தோணுமே தவிர பயந்து ஓட மாட்டீங்க. அதுதான் உண்மையான உறவு.
ஆக உங்க குறிப்புகள் முன்வைக்கிற இந்த டிரேட்மேன் யோசனைய நம்ம விரிவாவே அலசிட்டோம். நம்ம நேரம், பணம், ஆற்றல் இந்த மூணு முக்கிய விஷயத்த வச்சு முதலீடு பண்றது.
ஆமா.
அப்புறம் மார்க்கெட்ல இருக்கிற குழப்பம், டெக்னிக்கல் வார்த்தைங்கிற தடைய தாண்டி எளிமையா புரிஞ்சுக்கிறது. முக்கியமா நம்ம முதலீடுகளுக்கு ஒரு ஆழமான நோக்கத்தை கண்டுபிடிக்கிறது. பங்குச்சந்தைய பாக்குறதுக்கு இது உண்மையிலே ஒரு ஒரு வித்தியாசமான வழி.
நிச்சயமா. இது முதலீட்டை வெறும் பண வேட்டையா பார்க்காம நம்ம வாழ்க்கையோட, நம்ம மதிப்புகளோட, நம்ம கனவுகளோட இணைக்கிற ஒரு முயற்சி. வெறும் ஸ்பெகுலேஷன்ல இருந்து ஒரு அர்த்தமுள்ள பங்களிப்பா முதலீட்டை மாத்துது.
ஆமா. இன்னும் பெரிய அளவுல பார்த்தா நம்ம நிதி முடிவுகளை நம்ம ஒட்டுமொத்த வாழ்க்கையோட இசைவா மாத்துறது பத்தினது இது. இந்த ஆய்வு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை எங்கள் கேட்பவரே. நீங்க எப்படிப்பட்ட எதிர்காலத்துல வாழ நினைக்கிறீங்களோ அந்த எதிர்காலத்தை உருவாக்க நினைக்கிற கம்பெனிகள்ல முதலீடு செய்யுங்கன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது. உங்களுடைய ஆற்றல், உங்க நம்பிக்கை, உங்க மதிப்பு, உங்க பார்வை அது உங்க முதலீட்டு முடிவுகளை வழிநடத்துனா உங்கள் பணம் எந்த மாதிரி ஒரு உலகத்தை உருவாக்க பயன்படும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.